ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். உங்கள் பர்சன் உங்ககிட்ட மறைக்கிற உண்மை என்ன? உங்கள் பர்சன் உங்ககிட்ட சொல்லாமல் வச்சிருக்கிற அந்த ரகசியம் என்ன அப்படிங்கிறத யூனிவர்ஸ் கிட்ட கேட்கலாம். என்ன ரகசியம் உங்கள் பர்சன் மறைச்சிட்ருக்காங்க? Insecure. ஓகே, இந்த மெசேஜ் வந்து உங்கள் பர்சனோட ஒரு பெரிய உண்மையை வந்து நம்மக்கிட்ட வெளிப்படுத்துது, ரிவீல் பண்ணுது. இது வந்து அவங்களோட மனசு, அவங்களோட பாஸ்ட், அவங்களோட லவ் பிஹேவியர் அண்ட் உங்ககிட்ட அவங்களுக்கு இருக்கிற ரியல் ஃபீலிங்ஸ், அது எல்லாத்தையுமே இந்த கார்டு வெளிப்படுத்துது. அவங்க இன்செக்யூராக இருக்கிறதுக்கான ஒரு பெரிய ரீசன் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து அவங்க மேலே நிறைய ஸ்ட்ராங், ஸ்டேபிள், ரொம்ப லவ்வபிள், ரொம்ப டிசைரபிள் ஒரு பர்சனாக நீங்கள் இருக்கீங்க. அவங்களுக்கு வந்து உங்களை இழந்துருவோமோ அப்படிங்கிற பயம் இருக்குது. நான் வந்து அவங்களுக்கு இனஃப் ஒரு டிசர்வ் பர்சனாக, நான் வந்து அவங்களுக்கு ஒரு போதுமான சரியான நபர் தானா, அவங்க வந்து என்னை விட பெட்டர் பர்சனை சூஸ் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்ஸ்டன்ட் ஃபியர் வந்து அவங்களுக்குள்ளே இருக்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, பாஸ்ட் பீட்ரேலும் வந்து அவங்களோட மனசை பாதிச்சிருக்கு. இந்த இன்செக்யூரிட்டிக்கு காரணம் வந்து பாஸ்ட்டில் வந்து யாரோ அவங்கள சீட் பண்ணியிருக்கலாம், அவங்கள யாரோ ரிஜெக்ட் பண்ணியிருக்கலாம், ஒரு அபேண்டன்மெண்ட்டை வந்து அவங்க ஃபீல் பண்ணியிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கலாம். ஏதோ ஒன்று இதில் வந்து அவங்களுக்கு நடந்திருக்கு, அவங்க இதை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து அவங்க வெளியில் சொல்லலை, ஓகே, சொல்லாமல் இருக்காங்க. ஆனால் அந்த பழைய காயம் வந்து பழைய காயம், அந்த வலிகள், அது எல்லாமே இன்னுமே அவங்கள வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிகிட்ருக்கு. ஓகேங்களா? ஆனால் உங்களோட லவ் வந்து ஒரு பியூராக ரொம்ப மெச்சூர்டாக இருக்கும். ஆனால் உங்கள் பர்சனுக்கு அந்த பர்சனோட தாட் எப்படி இருக்குன்னா, இவங்க எவ்வளோ நம்மளை லவ் பண்ணுறாங்க, உண்மையிலே லவ் பண்ணுறாங்களா, என்னால் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பார்ட்னராக, சரியான பார்ட்னராக இருக்க முடியுமா, நான் சரியான பார்ட்னராக, அந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் அவங்களுக்கு இருக்குது. அதே சமயம் உங்கள் மேலே இருக்கிற லவ்வும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகேங்களா? நான் வந்து இவங்களுக்கு டிசர்வான பர்சனா அப்படிங்கிற இன்செக்யூரிட்டி வந்து அவங்கள வந்து அந்த லவ்வை கூட வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு அவங்கள சைலண்ட்டாக மாற்றுது. ஓகே, நிறைய கம்பேரிசன் இஷ்யூஸும் இருக்கலாம். நீங்கள் வந்து look wise, personality, attitude, talent, ஒரு ஃபெமிலியர் பர்சனாக இருக்கலாம். இது எல்லாமே வந்து அவங்கள விட நீங்கள் மேலே நிற்கிறது மாதிரியான ஃபீல் அவங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அவங்க வந்து நான் வந்து இவங்களுக்கு ச பொருத்தமான நபர் இல்லை, அவங்க வந்து எனக்கு ரொம்ப அதிகம், என்னோடய லெவலுக்கு அவங்கெல்லாம் ரொம்ப அதிகம் தான் எனக்கு அப்படிங்கிற மாதிரியான தாட் வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது. அவங்களுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் இருக்குது. ஸோ அதெல்லாம் தான் வந்து அவங்க வந்து ரொம்ப இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணுறதுக்கான காரணம். ஓகே, ஸோ அதை வந்து அவங்க வெளிப்படுத்திக்கல. ஓகே, சம்டைம்ஸ் சைலண்ட் மோடில் போயிடுறாங்க. அதுக்கான காரணம் அவங்க இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணுறது தான். அது ஆனால் அதை எதையுமே உங்ககிட்ட வெளியே சொல்லாமல் மனசுக்குள்ளேயே வச்சு சப்ரஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? இந்த கார்டு மூலயமா நமக்கு யூனிவர்ஸ் தெரியப்படுத்துறது இதை தான். Okay, thank you.